மல்லித்தழையில் செய்யக்கூடிய சுவையான மல்லி chicken ரெசிபி செஞ்சுருக்கீங்களா? கண்டிப்பாக செஞ்சுருங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே கூடாது. அந்த அளவுக்கு ஒரு மணமாக தனித்துவமான சுவையாக இருக்குங்க. மல்லித்தழையில் செய்கிறதுனால நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இதை ஈஸியாக செஞ்சிடலாங்க. பொங்கல்லாம் வரப்போகுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விட்டுறாதீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிடிச்சி போயிடும். எல்லாத்துக்குமே பக்காவாக பொருந்தி போகும். அப்படி ஒரு சைட் டிஷ் ரெசிபி, அற்புதமான ரெசிபி, விட்டுறாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க செம்ம டேஸ்டியான மல்லி chicken ரெசிபி பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கனில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து முக்கால் கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. நல்லா அப்படியே தலை தலை நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Must try recipe. இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு லவங்கம் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா தண்ணி சேர்க்காம வலுவலுன்னு விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கடாயில் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ chicken எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கிள்ளாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் மூணு மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க பொடியாக. இப்போ இந்த வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக இல்லை, ஆனால் பொன்னிறமாக வதக்கணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வதங்கும். இந்த ரெசிபியை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அகைன் அண்ட் அகைன் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும். எல்லா ஐட்டமுக்குமே இது வந்து அட்டகாசமாக இருக்குங்க. சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சுக்கும் போது நான் வந்து நல்லா விட்டு விட்டு வதக்கி விடுறேன். கைவிடாமல் வதக்குனா வதங்காது, அதனால் விட்டுட்டு விட்டுட்டு வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஃபைனலாக இந்தளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துருங்க.
ஓகே, இப்போ வந்து இதில் ஒரு கிலோ chicken வந்து நல்லா செவன் டைம் நான் வாஷ் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். எப்போவுமே சிக்கனை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிளட்டெல்லாம் இல்லாத மாதிரி செவன் டைம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டெல்லாம், அதை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோ மணமாக இருக்கும். கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதோட அருமை தெரியும். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடே அப்படியே தனித்துவமான வாசமாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஒரு கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க, பொடியாக கட் பண்ண தக்காளி. இதை நல்லா வதக்கிடலாம். இதை வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் இதோட நல்லா வதக்கணும். எனக்கு இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு முடித்த வாட்டி இந்த சிக்கனெல்லாம் அந்த கடாயிலேருந்து எடுத்துட்டு அந்த கடாயில் ஒட்டிகிட்ருக்க அந்த கிரேவியில் கொஞ்சமாக வெள்ளை சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்களா, அப்பப்பா அப்படி இருக்குங்க. இதை வந்து நல்லா விட்டு விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடலாம். இது வந்து செம்மையாக இருக்கும், எல்லாத்துக்குமே பொருந்தி போகும். பிரியாணிக்கும் அட்டகாசமாக இருக்கும் சைட் டிஷ்ஷு. நீங்கள் ஒரு ரசம் வச்சு இது செய்யலாம், சாம்பார் வச்சு செய்யலாம், எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட நீங்கள் இது செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இது நம்ம மல்லித்தழையில் செய்கிறதுனால ரொம்பவே உடம்புக்கும் நல்லது. இந்த ரெசிபி பிடிச்சா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் அப்படியே தண்ணி விட்டுருக்கு. நம்ம இந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்ததுனால அப்படியே தண்ணி விட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம இதில் தண்ணியும் சேர்க்க போகிறோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக க்ரீன் கலர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா இப்போ இதை வந்து நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷமாக நல்லா நம்ம வதக்கிட்டு வந்த மசாலாவோட இதில் வந்துட்டு இப்போ ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு, ஒரு மீடியம் சைஸ் டம்ளரில் முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடணுங்க. ஆனால் நடுவில் நடுவில் நான் மூடியை திறந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி விடலான்னு மூடியை ஓப்பன் பண்ணேன். இது வந்து பண்ணுறதுமே ரொம்ப சுலபம் தான். உங்களுக்கு வேலையே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சுலபமான ரெசிபி. நீங்கள் அதிகமாக மெனக்கடவே தேவையில்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன் நடுவில். இப்போ பாருங்கள், ஃபைனலாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சுவையான மல்லி chicken. மஸ்ட்டு இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ வந்து நான் இதில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணுன்னு ரொம்ப அவசியம் இல்லை. நான் இருந்தாலும் சேர்க்குறேன். இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சும்மா லைட்டாக நான் புழிஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மல்லி chicken மணமாக சுவையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மஸ்ட்டு ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சி போயிடும். வீட்டில் இருக்கவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.